அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேர்க்கடலை சட்னி. என்ன எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்கிறேங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வேர்க்கடலை ஒரு 150 கிராம் எடுத்து வறுத்துருக்கேன். இதுக்கு 4 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான வரமிளகாய், இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா வதக்க போகிறோம். புளி, கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கடைசியாக சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் சீரகம், கொஞ்சம் போல் மல்லி. அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இதையும் நம்ம தோலை நீக்கிட்டு அரைக்க ரெடி பண்ணிடலாம். சுத்தம் பண்ணியாச்சு. இதுவும் ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா உப்பு. உப்பை போட மறந்தாச்சு. இதோ சேர்த்து அரைச்சிடுறேன். சூப்பரான சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தாளிப்பு தேவையில்லை. இல்லை பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே, thank you for வாட்சிங்.